இன்றைக்கு நமது keyboard யூடியூப் சேனலில் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறோம். ஒரு ஊரில் மூணு பேர் இருக்காங்க. இவர்கள் மூவரும் கடவுளிடம் போயிட்டு, இறைவா, நான் உன்னிடம் வரம் கேட்கிறேன், நான் கேட்ட வரத்தை எனக்கு கொடு என்று ஒவ்வொருவனும் தனித்தனியாக கேட்கிறார்கள். அதற்கு கடவுள் சொல்கிறார், நீங்கள் கேட்ட வரத்தை நான் உங்களுக்கு தருகிறேன், ஆனால் உங்கள் மூன்று பேருக்கும் வரம் தர மாட்டேன். உங்களில் ஒருவருக்கு மட்டும்தான் நீங்கள் கேட்ட வரத்தை கொடுப்பேன் என்று கடவுள் கூறினார். கடவுள் இந்த வார்த்தையை சொல்லி முடிப்பதற்குள் இந்த மூன்று பேரும் எனக்குத்தான் வரம் தர வேண்டும் என்று போட்டி போட்டுக் கொண்டனர். அதற்கு கடவுள் சொல்கிறார், நான் வரம் தருவதற்குள் ஏன் உங்களுக்குள் இவ்வளவு போட்டி போட்டு சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள்? நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் மூன்று பேரும் கேட்பீர்களா என்று அவர்களை பார்த்து கடவுள் கேட்டார். அதற்கு இந்த மூன்று பேரும், இறைவா, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் மூன்று பேருமே கேட்போம் என்று மூன்று பேருமே கூறினார்கள். உங்களுக்குள் ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறீர்களோ உங்களில் ஒருவருக்கு மட்டும் கேட்ட வரத்தை கொடுப்பேன் என்று கூறினார். அதற்கு இந்த மூவரும் ஒப்புக்கொண்டு, இறைவா, என்ன போட்டி, இப்பொழுதே கூறுங்கள், நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறினார்கள். மூவர் கையில் ஐம்பது கிலோ மூட்டை ஒன்றை கொடுத்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இடத்தை கூறி, அங்கு யார் முதலில் தூக்கி கொண்டு செல்கிறீர்களோ அவர்களுக்குத்தான் நான் வரம் தருவேன் என்று கடவுள் கூறினார். அவர்கள் மூவரும் ஐம்பது கிலோ மூட்டையை அவரவர் முதுகில் வைத்து தூக்கி கொண்டு கடவுள் சொன்ன அந்த இடத்திற்கு நடக்க ஆரம்பித்தனர். பாதி தூரம் சென்றவுடன் மூன்று பேரில் இரண்டு பேர் ஐம்பது கிலோ மூட்டையை தூக்கி கொண்டு நடக்க முடியாமல் நின்றுவிட்டனர். ஒருவன் மட்டும் கஷ்டப்பட்டு அனைத்து வலிகளையும் தாங்கிக் கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்தான். இந்த இரண்டு பேரில் ஒருவன் மீண்டும் அந்த மூட்டையை தூக்கி நடக்க ஆரம்பித்தான். இன்னொருவன் நின்ற இடத்திலிருந்து மூட்டையை தூக்க முடியாமல் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த வழியாக ரிக்ஷா வண்டியில் ஒருவன் வருகிறான். அண்ணா, இந்த மூட்டையையும் என்னையும் ஏற்றிக்கொள்ளுங்கள், ஏற்றிக்கொண்டு இவன் போகும் இடத்தை சொல்லி அங்கே இறக்கி விடுங்கள் என்று கூறி ரிக்ஷா வண்டியில் ஏறிக்கொள்கிறான்.
இன்னொருவனாலும் சிறிது தூரம் சென்றதும் மீண்டும் அவனால் அந்த மூட்டையை தூக்கி செல்ல முடியாமல் அந்த வழியில் ஆட்டோவில் வந்தவனிடம் கேட்டு மூட்டையுடன் அவன் ஏறிக்கொள்கிறான். இவர்கள் இருவருக்கு முன்னால் நடந்து ஐம்பது கிலோ மூட்டையை தனது தோளில் வைத்து தூக்கி சென்றவன் அந்த இடத்தை அடைய போராடி நடந்து கொண்டு சென்று கொண்டிருந்தான். பிறகு இவர்கள் இருவரும் கடவுள் சொன்ன இடத்திற்கு சென்றடைந்தார்கள். கடைசியாக மூன்றாவதாக நடந்து தனது தோளில் மூட்டையை தூக்கி வந்தவனும் கடவுள் சொன்ன இடத்திற்கு சென்றடைகிறான். அதன்பின் கடவுளிடம் போயிட்டு ஆட்டோவில் வந்தவன் கடவுளிடம், இறைவா, நான் தான் முதலில் நீங்கள் சொன்ன இடத்திற்கு சென்றேன், எனக்குத்தான் நீங்கள் நான் கேட்ட வரத்தை தர வேண்டும் என்று கடவுளிடம் கூறினான். ரிக்ஷாவில் சென்றவன், இறைவா, நான் தான் முதலில் நீங்கள் சொன்ன இடத்திற்கு சென்றேன், அதனால் எனக்குத்தான் நான் கேட்ட வரத்தை நீங்கள் தர வேண்டும் என்று கூறினான். மூன்றாவதாக கடவுள் சொன்ன இடத்திற்கு சென்றவன் கடவுளிடம் எதுவுமே கேட்கவில்லை. அமைதியாக கடவுளையே பார்த்து கொண்டிருந்தான். உடனே கடவுள் மூன்றாவதாக சொன்ன இடத்திற்கு சென்றவனை அழைத்து, உனக்குத்தான் நான் முதலில் நீ கேட்ட வரத்தை கொடுப்பேன் என்று கூறினார். அதற்கு அவர்கள் இருவரும், இறைவா, நாங்கள்தான் நீங்கள் சொன்ன இடத்திற்கு முதலில் சென்றோமே, எங்கள் இருவரில் யாருக்காவது ஒருவருக்கு நாங்கள் கேட்ட வரத்தை கொடுக்காமல் கடைசியாக வந்தவனுக்கு அவன் கேட்ட வரத்தை கொடுக்கிறேன் என்று சொல்கிறீர்கள், இது என்ன நியாயம் என்று கடவுளை பார்த்து அவர்கள் இருவரும் கேட்டனர். அதற்கு கடவுள் சொன்னார், அடே, உங்கள் மூவருக்குமே ஐம்பது கிலோ மூட்டையை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தேன், பத்து கிலோமீட்டர் தூக்கி செல்லுங்கள் என்றும் கூறினேன். ஆனால் நீங்கள் இருவரும் உங்களது சுமைகளை நீங்கள் சுமக்க முடியாமல் அடுத்தவர்களின் மேல் உங்கள் சுமைகளை இறக்கி வைத்து நான் சொன்ன இடத்தை சென்றடைந்தீர்கள். ஆனால் இவன் மட்டும் கஷ்டப்பட்டு போராடி தன்னுடைய சுமையை தான் மட்டும்தான் சுமக்க வேண்டும், தன் சுமையை மற்றவர்களை சுமக்க வைக்கக்கூடாது என்று நினைத்து தன் தோளில் சுமந்து சென்று நான் சொன்ன இடத்திற்கு அந்த மூட்டையை கொண்டு சென்றான். தன்னுடைய இலக்கை வேகமாக சென்றடைந்தவர்கள் மட்டும் வெற்றியாளன் கிடையாது. தன்னுடைய பாரத்தை, தன்னுடைய வலிகளை பிறர் மீது திணிக்காமல், தன்னால் மற்றவர்களுக்கு எந்த சுமையையும் சுமக்க வைக்காமல் போராடி பல வேதனைகளை கடந்து தன்னுடைய இலக்கை எவன் அடைகின்றானோ அவனே வெற்றியாளன். கஷ்டப்பட்டு போராடி அடைந்த வெற்றி அவனிடம் மட்டுமே என்றுமே நிலைத்திருக்கும். அவன் மட்டும்தான் வெற்றியாளன். அதனால்தான் கடைசியாக வந்தாலும் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் தன் சுமையை அவனே சுமந்து நான் சொன்ன இடத்தை சென்றடைந்தான். அதனால் அவனுக்குத்தான் அவன் கேட்ட வரத்தை நான் முதலில் தந்தேன் என்று கடவுள் பதில் கூறினார். இந்த குட்டி கதையிலிருந்து நம்ம சொல்ல வருகின்ற கருத்து என்னன்னா, கஷ்டப்பட்டு போராடி பல அசிங்கங்களையும் அவமானங்களையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு எவன் ஒருவன் தன்னுடைய இலக்கை அடைய இவைகள் அனைத்தையும் சுமந்து செல்கின்றானோ அவன்தான் வெற்றி பெறுவான். வெற்றி பெற அவன் மட்டுமே தகுதியுள்ளவனாவான். போராடி கிடைத்த வெற்றி மட்டும்தான் அவனிடம் நிலைத்திருக்கும். போராடாமல் கிடைத்த வெற்றி என்றுமே அவனிடம் நிலைத்திருக்காது. இது போன்ற வாழ்க்கையில் முன்னேற குட்டி கதைகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.